என்ன மக்களே, சம்பவம் பெருசாக இருக்கும் போல. பார்வதி அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் திவாகர் மேலே தலகாணியை தூக்கி அடிக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ வெறி இருந்தால், கோவம் இருந்தால் அப்படியெல்லாம் பண்ண முடியும்னு எனக்கு வந்து தெரியல. பட் திவாகர் அப்படி என்னதான் பண்ணிட்டார் மனுஷன்? அந்த மனுஷனுக்கு ஒன்றுமே தெரியாது. 4 பொண்ணுங்களை கூப்பிட்டுட்டு வந்து ஃப்ளட் பண்ணிக்கிட்டு வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவரை போய் ஏன் இவ்வளோ காண்டாகி திட்டிட்டு இருக்காங்க விஜய் பார்வதி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி 2 ப்ரோமோக்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு. அந்த ப்ரோமோவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பார்வதி பயங்கரமாக கோவப்பட்டு, ஆனால் நீ எவ்வளோ சொன்னாலே புரிஞ்சிக்கவே மாட்டியா ம் ம் அப்படின்னு சொல்லி அந்த தலகாணியை தூக்கி திவாகர மேலே அடித்து அப்படியே அந்த சோபா மேலே குத்தி அவ்வளோ வெறித்தனமாக இருக்காங்க பார்வதி அவர்கள். ஸோ அப்படி என்னதான் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திவாகர் அவர்கள் இன்னைக்கு பிக் பாஸ் அவர்கள் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இந்த குவாலிட்டி செக்கிங் டீம் இருக்காங்க இல்லையா, அதாவது பார்வதி அதுக்கப்புறம் திவாகர், இவங்க கிட்ட ஒரு சில விஷயத்தை வந்து சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஓய்வும் கொடுக்கப்படும் உங்களுடைய வேலைகளில். ஏன்னா இன் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு கொடுக்கப்படும். உங்களுக்கு எப்பெல்லாம் ஓய்வு வேணுமோ அப்போ அவுட் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஜூஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து வரக்கூடிய ஜூஸை வந்து நீங்கள் கண்காணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதாவது செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நேரத்துக்கு இன் அப்படின்னு சொல்லி எப்போ போடுறாங்களோ அப்போ தான் அந்த ஜூஸ் கேன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்க வந்து குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா, ஓனர்ஸோ இல்லை வந்து டீலர்ஸோ யாரோ ஒன்று. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து மாற்றிருக்காங்க குவாலிட்டி செக்கிங்க்கு. அந்த ரூல்ஸில் வந்து இந்த இன் அவுட் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஓய்வு வேணும்னா ஓய்வு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. மூணாவது, இந்த குவாலிட்டி செக்கிங் அப்படிங்கிறது இந்த 5 கேட்டகரியை வச்சு மட்டுமே பண்ணாதீங்க, நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் கூட பண்ணுங்கள் அந்த ஃபேக்ட்ரியை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லப்பட்டது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்வதிக்கு ஏற்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி வந்து இருந்தது. குறிப்பாக என்ன நீங்கள் சாதாரணமாக பண்ணிட்டு இருக்கீங்க குவாலிட்டி செக்கிங்கெல்லாம் வச்சு தாட்டு கிளப்புங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபெஷன் ரூமில் கூட்டு வந்து பேசிட்டாப்புல மனுஷன். ஸோ அதுக்கப்புறம் பார்வதி வந்து ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் உரண்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக எஃப்ஜே கிட்ட, வினோத் கிட்ட அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் போய் பார்த்துட்டிங்கன்னா பேசிகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதில் நம்மளுடைய திவாகர் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் நான் வந்து உங்களுடைய கேன்ஸை வந்து அப்ரூவல் பண்ணும் அப்படின்னா எனக்கு முட்டை குழம்பு வந்து வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல நடந்த தகராறுகள் தான் இங்கே பெரிய பிரச்சனையாக வந்து மாறுது. இன்னொரு பக்கம் பார்வதி வந்து பேசிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் வெறுப்பேற்றுட்டே இருந்து இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அதாவது முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க, பேசவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க செம்ம காண்டாகுது. ஆனால் நம்ம திவாகர் இருக்கார் இல்லையா, அதை பற்றி எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் பாட்டுக்கு வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த என்ன அந்த பொண்ணு பேர் சுபிக்ஷா கிட்ட வந்து பேசிக்கிட்டு அப்படியே வந்து சுற்றிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு செம்ம காண்டாகுது. எல்லாம் ஏங்க ஒவ்வொருத்தனும் பிடிச்சி குத்து குத்துன்னு வந்து குத்திட்டு இருக்கான், எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்துக்கிட்டு. அப்போ கூட நீங்கள் வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்து அதுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பில்லோவெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்முறையான செயல். மேபி கமல் சார் இருந்ததா இதுக்கு வந்து எல்லோ கார்டு கூட வந்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா அந்த இடத்துல பில்லோ இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயம் இல்லை, எதுவும் இஷ்யூவும் இல்லை. அதுவே வேறு ஏதாவது இருந்திருந்தால் வேறு மாதிரி ஆயிருந்திருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இதுக்கு வந்து வன்மையாக கண்டிக்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிப்பாக அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. எல்லோ கார்டெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இல்லை. ஸோ இதில் தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது என்னென்னா, ஃப்ரம் டே ஒன்லேருந்து என்னை குத்திக்கிட்டே வந்திருக்காங்க, எவ்வளோ தான் நானும் தாங்குறது, நானும் மனுஷி தானே, எப்போ பார்த்தாலும் என்னையே டார்கெட் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி இந்த அண்ணன் வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, நான் யாரையும் நம்பலை, என்னுடைய கேமை நான் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன், அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோகமாக அழுகை கலந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. பட் உண்மையாகவே அதுதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே பார்வதி வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் பண்ணி அந்த பொண்ணையும் வந்து எவ்வளோ வெறுப்பேற்ற முடியுமோ, எவ்வளோலாம் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படிங்கிற பேரில் வந்து சில பல விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. சில நேரங்களில் இவங்களுக்கு நெகட்டிவாக மாறுது, சில நேரங்களில் பாசிட்டிவாகவும் மாறுது. பட் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் என்ன அப்படின்னா பார்வதி அவர்களும் திவாகர் அவர்களுக்கும் இவ்வளோ பெரிய சண்டை வரும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. அது மட்டும் தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கலாம். Until then, bye from Uday.